அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. கனவில் சாப்பாடு அல்லது பிரியாணியை பார்ப்பதின் இருபத்தி ஏழு விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த இருபத்தி ஏழு விளக்கங்களில் ஆரம்ப ஏழு எட்டுக்குள்ள பிரியாணியினுடைய அடிப்படையான விளக்கங்கள் வந்துடும். அதுக்கப்புறம் அதனுடைய தெளிவான விளக்கங்கள் வர ஆரம்பிக்கும். முதலாவதாக கனவில் பிரியாணியை பார்ப்பது மகிழ்ச்சி ஏற்படுவது மற்றும் மார்க்க ரீதியிலான பரிபூர்ணத்தின் அடையாளமாகும். இரண்டாவதாக பிரியாணியை சாப்பிடுவது போன்ற ஒருவர் கனவு கண்டால் அவருடைய உள்ளத்தின் நாட்டங்கள் நிறைவேறுவது, மகிழ்ச்சி ஏற்படுவது, மேலும் அல்லாஹுவின் நிஅமத் அவருக்கு கிடைக்கப்பெறுவது ஆகியவற்றின் அடையாளமாகும். மூன்றாவதாக சமைக்காத அரிசியை கனவில் காண்பது. அரிசி இருக்கிற மாதிரி கனவு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா வரும் காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை சிறந்ததாகவும் உயர்வாகவும் ஆகப் போகிறது என்பதனுடைய அடையாளமாகும். நான்காவதாக சமைத்த உணவை ஒருவர் கனவில் காண்கிறார். அந்த உணவு சமைக்க வைக்கப்பட்டிருக்கு, அது அந்த அரிசி சமைச்சு ரெடியா சாப்பிட்றதுக்கு இருக்குன்னு சொன்னா ஏற்கனவே உருவான ஒரு விஷயம் தங்களுக்காக கிடைக்க இருக்கிறது. ஏற்கனவே அதை நல்லா உருவாக்கி வச்ச அந்த ஒரு ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், அது உருவாகி இருக்கு. அந்த நிர்வாகம் அப்படியே உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். அல்லது தாங்கள் ஏதேனும் ஒரு காரியத்தில் ஈடுபட்டிருந்தால் அந்த காரியத்தை தயங்காமல் செய்யலாம், அதில் உங்களுக்கு அபிவிருத்தி இருக்கிறது, அதில் நலவு இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். அதாவது ஒரு கடை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லது ஒரு பெண் பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்க, அந்த சமயத்தில் ஒரு கடை வந்திருக்கு, ஒரு வரன் வந்திருக்கு. அந்த சமயத்தில் அந்த வீட்டார்களுக்கோ அல்லது அந்த குறிப்பிட்ட நபருக்கோ சமைத்த ஒரு உணவை கனவு பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த காரியத்தில் தாராளமாக இறங்கலாம், அது பரக்கத்தானது. ஐந்தாவதாக சாப்பாட்டை தயிருடன் சேர்ந்து சாப்பிடுவது போன்று கனவு கண்டால், சாப்பாட்டை தயிரோட சேர்த்து சாப்பிட்றார், இந்த மாதிரி கனவு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா அது கெட்ட செய்தி மற்றும் இழிவின் அடையாளமாகும். ஆறாவதாக சாப்பாட்டை பாலுடன் சேர்த்து கா பார்க்கிறார், பாலுடன் சேர்த்து சாப்பிடுவது போன்று பார்க்கிறாரு அப்படின்னு சொன்னா அல்லாஹுவின் ஒன்றன் பின் ஒன்றான நற்செய்தி உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். இது நல்ல கனவு. ஏழாவதாக பிரியாணியை சமைப்பதற்கான மளிகை பொருட்கள், அதனுடைய தேவையான சமையலுக்குரிய பொருட்களை சேகரிப்பது போன்று அவர் கனவு பார்க்கிறாருன்னு சொன்னா அது நலவு மற்றும் பரக்கத்தின் அடையாளமாகும். அவரது இரணத்தில் அதிகரிப்பு ஏற்பட இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். எட்டாவதாக பிரியாணியை சமைப்பதற்காக அரிசி மற்றும் இறைச்சி வாங்குவது போன்று கனவு கண்டால், அதாவது அந்த கனவுலே நமக்கு தெரியும், இது பிரியாணி சமைக்கிறதுக்காக நம்ம போய் அரிசி வாங்குறோம், பிரியாணி சமைக்கிறதுக்காக போய் கறி வாங்குறோம், அந்த மாதிரி நம்ம கனவு நமக்கு தெரியும். அப்படி கண்டால் அது நலவான கனவு, அவருக்கு நற்பெயர் ஏற்பட இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். கவலை மற்றும் துன்பம் தூரமாக இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். ஒரு நற்செய்திக்கான அடையாளமாகும். மேலும் அவரது செல்வத்தில் அதிகரிப்பு ஏற்பட இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். ஒன்பதாவதாக பிரியாணி சமைக்கப்பட்டு கொண்டிருப்பதாக அவர் கனவு கண்டால் அது வெற்றி மற்றும் நன்மையின் அடையாளமாகும். தலாக் தூரமாகுவதன் அடையாளமாகும். ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, தலாக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை போயிருக்குன்னு சொன்னால் அப்படி நடக்காது, அந்த தலாக்கு தூரமாகிவிடும் என்பதனுடைய அடையாளமாகும். மேலும் ஏதேனும் ஒரு நிஅமத் கிடைக்க இருக்கிறது, அல்லாஹுவினுடைய உபகாரம் கிடைக்க இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். பத்தாவதாக சமைத்த பிரியாணியை காண்பது நிம்மதி மற்றும் சுகத்தின் அடையாளமாகும். பதினொன்றாவதாக ஒருவர் தானே பிரியாணியை சமைப்பது போன்று கனவு காண்கிறார் என்றால் அது சொகுசான வாழ்க்கையின் அடையாளமாகும். அவரது செல்வத்தில் அதிகரிப்பு ஏற்பட இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். அவரது தேவை பூர்த்தியாக இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். பன்னிரெண்டாவதாக ஒருவர் கனவு காண்கிறார், அவர் வேறு ஒருவரை வைத்து பிரியாணி சமைக்கிறார். இப்படி கனவு பார்த்தாருன்னு சொன்னா அவருடைய நோய், துன்பம் மற்றும் கவலை தூரமாகுவதன் அடையாளமாகும். அவரது நோக்கம் வெற்றியடைவதன் அடையாளமாகும். பதிமூன்றாவதாக சுவைமிக்க பிரியாணியை ஒருவர் சாப்பிடுவதாக கனவு காண்கிறார். அந்த கனவுலே நமக்கு தெரியும் அந்த பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த கனவுல நமக்கு தெரியும். அப்படி ஒருவர் கனவு கண்டால் அது நிம்மதி அடைவதன் அடையாளமாகும், சந்தோஷத்தின் அடையாளமாகும். கண்ணியம் மற்றும் செல்வத்தில் மிகைப்பு ஏற்படுவது, அதிகரிப்பு ஏற்படுவதன் அடையாளமாகும். பதினான்காவதாக பிரியாணி கெட்ட வாடையுடையதாக, சுவையற்றதாக அல்லது கெட்டுப்போனதாக அவர் கனவு பார்க்கிறார் அல்லது சாப்பிடுகிறார். இந்த எந்த மாதிரி இருந்தாலும் சரி, அந்த கனவு பார்த்தாலும் சரி, இந்த பிரியாணி ரொம்ப மோசமான பிரியாணியா இருக்கு, கெட்டுப்போன பிரியாணி மாதிரி இருக்கு, கெட்ட வாடை அடிக்குது, இந்த மாதிரி பார்த்தாலும் சரி அல்லது சாப்பிடுவதாக கனவு கண்டாலும் சரி, அவருடைய வாழ்வின் இன்பத்தை அவர் அடையாமல் போவார் என்பதனுடைய அடையாளமாகும். மேலும் அவரது செல்வத்தினால் அவருக்கு பயனில்லாமல் போகும் என்பதனுடைய அடையாளமாகும். அல்லது அவருடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் மூலம் இவருக்கு கவலை ஏற்படும் என்பதனுடைய அடையாளமாகும். பதினைந்தாவதாக பிரியாணியை தயிருடன் சேர்த்து சாப்பிடுவதாக அவர் கனவு காண்கிறார். அந்த தயிர் நன்றாக இருக்குமேயானால் அது நற்பெயர், கண்ணியம், செல்வத்தின் அடையாளமாகும். அந்த தயிர் கெட்டுப்போனதாக, புளித்து விட்டதாக இருக்குமேயானால் அப்பொழுது நோய் ஏற்பட இருக்கிறது அல்லது நஷ்டத்தின் அடையாளமாகும். பதினாறாவதாக ஒருவர் பிரியாணியை தனது வீட்டிற்கு கொண்டு வருவது போன்று கனவு பார்க்கிறார். வீட்டுக்கு பிரியாணி வாங்கிட்டு வர்ற மாதிரி கனவு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா அவரது வீட்டில் மகிழ்ச்சி ஏற்பட இருக்கிறது, செல்வம் மற்றும் கண்ணியம் கிடைக்கப்பெற இருக்கிறது, அந்த வீட்டில் திருமணம் நடைபெறவிருப்பதின் அடையாளமாகும். பதினேழாவதாக ஏதேனும் திருமணம் நிகழ்ச்சி அல்லது கந்தூரி போன்ற விழாக்களில் அவர் பிரியாணி சாப்பிடுவது போன்று கனவு கண்டால் அவரது நின்றுவிட்ட ஒரு வேலை மீண்டும் நன்றாக நடைபெற இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். சிரமம் தூரமாகுவதன் அடையாளமாகும். பதினெட்டாவதாக பிரியாணியை தேவையுள்ளவர்கள், உறவினர்கள், ஏழைகள், குழந்தைகள், தனது நேசத்திற்குரியவர்கள், விருந்தினர்கள் இவர்களுக்கு உணவளிப்பது போன்று கனவு கண்டால் அவருடைய தேவை நிறைவேற இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். கண்ணியம், செல்வம் அதிகரிக்க இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். நற்பெயரின் அடையாளமாகும். பத்தொன்பதாவதாக இவர் வேற ஒருத்தரை பிரியாணி சாப்பிட்ற மாதிரி கனவு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா யாரை அவர் பார்க்கிறாரோ அவருடைய இரணத்தில் அதிகரிப்பு ஏற்பட இருக்கிறது, அவர் மகிழ்ச்சி அடைய இருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகும். பிரியாணி கீழே விழுவது போன்று கனவு கண்டால் சிரமம் ஏற்படுவது மற்றும் நஷ்டத்தின் அடையாளமாகும். இருபத்தி ஒன்றாவதாக பிரியாணி தொலைந்து போவது அல்லது திருடு போவது போன்று கனவு கண்டால் ஏழையாகுவது, திடுக்கம் ஏற்படுவது மற்றும் கவலை மற்றும் துன்பத்தின் அடையாளமாகும். இருபத்தி இரண்டாவதாக பிரியாணியை இவர் திருடுவது போன்று கனவு கண்டால் இழிவடைவது, இவருடைய கண்ணியத்தில் குறைவு ஏற்படுவது, கேவலம் அடைவதன் ஆகியவற்றின் அடையாளமாகும். இருபத்தி மூன்றாவதாக பிரியாணியை இவர் விற்பவராக கனவு காண்கிறார். பிரியாணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா இவரது வியாபாரத்தில் வெற்றி ஏற்பட இருக்கிறது, மிகைப்பு ஏற்பட இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். இருபத்தி நான்காவதாக பிரியாணியை இவர் வாங்குவது போன்று, பணம் கொடுத்து பிரியாணி வாங்குவது போன்று இவர் கனவு கண்டால் அது உள்ளத்தின் நாட்டம் நிறைவேறுவதன் அடையாளமாகும், கண்ணியம் மற்றும் செல்வத்தின் அடையாளமாகும், நிம்மதி ஏற்படுவதன் அடையாளமாகும். இருபத்தி ஐந்தாவதாக இறந்தவர் ஒருவருடன் இவர் சேர்ந்து பிரியாணி சாப்பிடுகிறார். அவர் ஒருத்தர் கூட சேர்ந்து பிரியாணி சாப்பிட்றார் கனவுல, ஆனா அவர் இறந்துட்டார். அந்த மாதிரி கனவு பார்த்தாலோ, அல்லது இறந்தவருக்கு இவர் பிரியாணியை உணவளிக்கிறார் அப்படி கனவு பார்த்தாலோ, அல்லது இறந்தவர் இவருக்கு பிரியாணியை உணவளிக்கிறார் அப்படி பார்த்தாலோ, வராசத்தில் அவர்களுடைய மூதாதையர்களுடைய சொத்திலிருந்து இவருக்கு ஒரு சொத்து கிடைக்க இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட பங்கு கிடைக்க இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். மேலும் இவருடைய உள்ளத்தின் நாட்டங்கள் நிறைவேறும் என்பதனுடைய அடையாளமாகும். மேலும் இவருடைய நின்றுவிட்ட ஒரு காரியம் நல்லபடியாக முடியும் என்பதனுடைய அடையாளமாகும். இருபத்தி ஆறாவதாக பிரியாணி சாப்பிட அமர்கிறார், ஆனால் பிரியாணி முடிந்து விட்டது அல்லது இவருக்கு கிடைக்கவில்லை, இந்த மாதிரி கனவு பார்க்கிறாருன்னு சொன்னா வாழ்வில் ஆபத்து ஏற்பட இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். தயாராக உள்ள ஒரு காரியம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அந்த மாதிரி ஒரு காரியம் தடைபட்டுவிடும் என்பதனுடைய அடையாளமாகும். கவலை மற்றும் துன்பத்தின் அடையாளமாகும். இருபத்தி ஏழாவதாக பிரியாணியை இவர் கனவுல பார்க்கிறார், ஆனா அதை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாப்பிடாம இருக்கிறாரு, அல்லது இவர் சாப்பிடல அப்படின்னு சொன்னா அல்லாஹுவின் ஞாபகத்திற்கு இவர் நன்றி செலுத்தாமல் இருக்கிறார். அதை அல்லாஹ் வந்து கனவுல காட்டுறான், என்னுடைய ஞாபகத்துக்கு நீ நன்றி செலுத்தாம இருக்கிற அப்படிங்கிறதுக்கான அடையாளமாகும். அல்லது இவர் நோய்வாய்ப்படுவதன் அடையாளமாகும். இவைகள் பிரியாணியை கனவில் காண்பதனுடைய இருபத்தி ஏழு விளக்கங்கள். இந்த விளக்கங்கள்ல உங்களுக்கு சந்தோஷமானது வந்திருக்கலாம், அல்லது உங்களுக்கு வருத்தமானது வந்திருக்கலாம். சந்தோஷமானது வந்திருந்தா அல்லாஹ்வுக்கு நீங்க சுக்ரு செய்யுங்க, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பணிவோட நல்லபடியா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். வேலை மாற்றமானது வந்திருந்தா அந்த சமயத்துல நம்ம ஒரு பதினோரு பேத்துக்கு உணவளிச்சிடணும், ஏழைகளுக்கு உணவளித்தரணும். மேலும் நம்முடைய ஊர்ல இருக்கக்கூடிய வலிமார்களுடைய இடத்திற்கு சென்று அவங்களுக்கு ஒரு யாசீன் ஓதி அல்லாஹ் இடத்துல அவங்களுடைய பொருட்டை கொண்டு நம்ம துவா செய்யணும். யா அல்லாஹ், இவர்களுடைய பொருட்டை கொண்டு என்னுடைய இந்த பிரச்சனையை நீ தூரமாக்குடா அல்லாஹ், எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு, எனக்கு எந்த விதமான கேவலமும் வரக்கூடாதுடா அல்லான்னு சொல்லி அல்லாஹ்ட்ட துவா செய்து கொள்ளணும். மேலும் கெட்ட கனவுகளை யாரிடத்திலும் பகிரவும் செய்யாதீங்க. நீங்க கெட்ட கனவுகளை பகிர்ந்து அவங்க ஏதாவது வாயிலிருந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்படியே அது உங்களுக்கு நடந்துரும். அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. எனவே நம்ம என்ன செய்யக்கூடாது, யார்கிட்டையும் கெட்ட கனவுகளை பகிரக்கூடாது. மேலும் நம்முடைய எல்லா கனவுகளுடைய வீடியோலையும் நம்ம சொல்றது, கனவுங்கிறது வாழ்க்கை அல்ல. இந்த கனவு வந்துருச்சு உடனே நம்ம உடனே பயங்கரமான பிரச்சனையில மூழ்க போறோம் அப்படிலாம் கிடையாது.
அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை தான் கனவு. இந்த மாதிரி உனக்கு ஒரு பிரச்சனை வர இருக்குப்பா, பாதுகாத்துக்க, இந்த செயலை செய்யாத, இதுக்குள்ள நுழையாத அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை தான் கனவே தவிர கனவு வாழ்க்கை அல்ல. எனவே நம்ம உஷாராயிக்கணும், உடனே ஒரு சதக்கா செய்யணும், நல்லபடியா அல்லாட்ட உதவி தேடணும். நம்ம எந்த தவறான காரியத்துக்குள்ள நுழைய இருக்கிறோமோ அதுல இருந்து நம்ம பாதுகாத்துக்கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சகலவிதமான கேவலங்களிலிருந்து நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் வாரிசுகளையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நிம்மதியான வாழ்வை தந்து அல்லாஹ் இறந்த பிறகு சுவன வாழ்வை தருவானாக. போன்று பல்வேறு தலைப்புகள் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.